தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்றைக்கு நம் மக்களிடத்திலே குழப்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயத்தில் இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒன்று. இதில் நாம் கவனம் கொள்ள வேண்டிய விஷயம், நம்முடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய பொருளாதார ரீதியிலான பணத்தை செலவு செய்யக்கூடிய ரீதியிலான அமல்களில் ஒன்று அது செயல்படுத்த வேண்டிய அமலாக இருக்கும், இல்லை என்றால் நாம் நன்மையை நாடி செய்யக்கூடிய தர்மம். இது ரெண்டு இருக்கு. ஒன்று, அது மார்க்கத்தில் இப்படி செய்ய வேண்டும் என்று வரையறை செய்யப்பட்டதாக இருந்தால் அது அமல், அது தர்மம் அல்ல. நாம் மனம் வந்து நன்மையை நாடி நாம் செய்யக்கூடியது, கூடுதலாக செய்யக்கூடியது, அதுதான் தர்மம். அப்ப நம்மிடத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், அண்டை வீட்டார்கள், மஹல்லாவை சார்ந்தவர்கள், அவர்கள் மாற்றார்கள் எனும் போதும் அவர்கள் தேவையுடையவர்கள் என்ற நிலையில் அவர்களுக்கான தான தர்மங்கள் செய்யலாம். ஜகாத் கூடாது. ஜகாத் என்பது அமல். நம்முடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ஜகாத். ஜகாத் என்பது அமலாக இருப்பதால் அது முழுக்க முழுக்க முஃமின்களை சார்ந்தது. அதுல ஈமான் அப்படிங்கிற ஒரு படித்தரம் இருக்கும் போதுதான் அது அமலாக நாம் செய்ததாக ஆகும். அப்ப ஜகாத் என்பது அமலாக இருப்பதால் அதை நிச்சயமாக காபிர்களுக்கு கொடுக்க மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை. தேவையுடையவங்களா இருக்கிறாங்க, நலிந்தவர்களாக இருக்கிறார்கள், அறிமுகமானவர்களாக இருக்கிறார்கள், மருத்துவ தேவை இருக்கு, தாராளமாக தான தர்மமா கொடுங்க. மார்க்கம் வேண்டான்னு சொல்லலை. இன்னும் சொல்ல போனா கொடுப்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. இன்னொரு பக்கம் சமூக ஒருங்கிணைப்பிற்கு அது மிக மிக அடிப்படை தேவையா இருக்கு. பக்கத்தில் உள்ளவங்க அவங்க எந்த கொள்கை கோட்பாடு கொண்டவங்களா இருக்கட்டுமே, அவர்கள் அவர்களுடைய கடவுள் கொள்கையில் அவர்கள் நம்மை ஒரு வகையில் வெறுப்பவர்களாக கூட இருந்துட்டு போட்டோம், அதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மாற்று மத கொள்கை உடையவர்களில் நம்மை நயமாக பார்ப்பவர்களும் உண்டு. நீங்களும் அல்லாஹ்வை வணங்குறீங்க, நாங்களும் கடவுளை வணங்குறோம்னு சொல்லி இரண்டையும் சமபார்வையாக பார்ப்பவர்கள் உண்டு. இந்த ரெண்டும் இல்லாம மூணாவது ஒருத்தவங்க இருக்காங்க, அவர்கள் மட்டும்தான் சரியானவர்கள். இஸ்லாமியர்களை மிக தூரமாக மிகப்பெரிய வெறுப்பிற்குரியவர்களாக பார்ப்பவர்களும் உண்டு.
அந்த மாதிரி ஒருத்தர் மாற்றுக் கொள்கையில் தீவிரமாக உள்ளவர்னு தெரியுது, ஆனால் நோய்வாய்ப்பட்டிருக்காரு, கஷ்டப்படுறாரு. நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அவன் என்ன வெறுக்கிறானா இல்லையா, பள்ளிவாசல் முன்னாடி கோஷம் போட்டானா இல்லையா, இது செஞ்சானா இல்லையா, அது செஞ்சானா இல்லையா, அதனால நான் உதவ மாட்டேன்னு சொல்றத மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கலை. தர்மமாக செய்யுங்க, அவர்களுடைய மனமாற்றத்திற்கு இது காரணமாக அமையும். அதனால ஜக்காத்தும் அல்லாஹ்வுக்காக தானே கொடுக்கிறோம் அப்படிங்கிறத காஃபிர்களுக்கு கொடுக்க அனுமதி இல்லை. அதே போல எதுவெல்லாம் மார்க்கம் பொருளாதார ரீதியில் அமலாக சொல்கிறதோ அது எதையும் காஃபிர்களுக்கு கொடுக்க மார்க்கம் அனுமதிக்கவில்லை.